விண்வெளியில் நான்காயிரம் ராட்சத கண்ணாடிகள், இரவு வானத்திற்கு பேரழிவு, வருங்காலங்களில் இரவே இருக்காது என எச்சரிக்கும் நிபுணர்கள். நாம் அனைவரும் தினம்தோறும் பல வேலைகளை முடித்துவிட்டு நிம்மதியாக ஓய்வெடுக்கச் செல்லும் ஒரு தருணம் என்றால் அது இரவு மட்டுமே. இனி அந்த இரவு பொழுதும் இரவாக இருக்காது என்றால் எப்படி இருக்கும்? ஆனால் அப்படி ஒரு சூழ்நிலை இனி வரும் காலங்களில் கண்டிப்பாக நடக்கும். அமெரிக்காவைச் சேர்ந்த Reflect Orbital என்ற நிறுவனம் இரவில் பூமிக்கு பகல் வெளிச்சத்தை திருப்பி அனுப்பும் நோக்குடன் நான்காயிரம் ராட்சத கண்ணாடிகளை விண்வெளியில் நிறுவ திட்டமிட்டுள்ளது. சிறுவயதில் கையிலுள்ள கண்ணாடியால் சூரிய ஒளியை பிரதிபலித்து விளையாடியதுண்டு. ஹாலிவுட் படங்களில் ஒரு சிறிய பிரதிபலிப்பு கற்றை பாதாள அறையின் கதவை திறப்பதை பார்த்திருக்கிறோம். ஆனால் இந்த கருத்தை விண்வெளியின் உச்சத்திற்கு கொண்டு சென்று பூமிக்கு இரவு என்பதே இல்லாமல் செய்ய துடிக்கிறது ஒரு அமெரிக்க நிறுவனம். கலிபோர்னியாவைச் சேர்ந்த Reflect Orbital என்ற ஸ்டார்ட் அப் நிறுவனம் புரட்சிகரமான திட்டத்தை முன்வைத்துள்ளது. அதுதான் நான்காயிரம் ராட்சத சூரிய ஒளி கண்ணாடிகளை விண்வெளியில் நிலைநிறுத்துதல். இந்த ராட்சத கண்ணாடிகள் பூமிக்கு மேலே சூரிய ஒத்திசைவு சுற்றுப்பாதையில் பறக்கும். அதாவது பகலுக்கும் இரவுக்கும் இடைப்பட்ட எல்லையில் இவை வட்டமிடும். பூமியில் ஒரு பகுதி இருளில் மூழ்கும் அந்த தருணத்தில் இந்த கண்ணாடிகள் சாய்ந்து சூரிய ஒளியை அங்கே திருப்பி அனுப்பும். இதனால் அந்த பகுதியில் ஐந்து கிலோமீட்டர் அகலமுள்ள மண்டலத்தில் இரவு நேரத்தில் பகல் வெளிச்சம் கிடைக்கும். அவசர காலங்களில் சுத்தமான மின் உற்பத்தியை அதிகரிக்க, விவசாயத்திற்கு உதவ, இரவு நேர வேலைகளுக்கு ஒளியூட்ட என பல பயன்களுக்கு இது உதவும் என நிறுவனம் கூறுகிறது. அமெரிக்க விமானப்படையின் ஆதரவையும் பெற்றுள்ள இந்த திட்டம் அடுத்த ஆண்டு E R E N D I one என்ற சிறிய செயல் விளக்க பயணத்தை தொடங்க உள்ளது. இந்த கண்டுபிடிப்பு ஒரு புறம் ஆச்சரியத்தை அளித்தாலும் உலகின் முன்னணி விஞ்ஞானிகள் மற்றும் சூழலியலாளர்கள் மத்தியில் பெரும் பீதியை கிளப்பியுள்ளது. வானியலாளர்கள் இது அதிர்ச்சிகரமான ஒளி மாசுபாட்டை உருவாக்கும் என எச்சரிக்கின்றனர். இந்த விண்வெளி கண்ணாடிகள் பௌர்ணமி நிலவை விட நான்கு மடங்கு அதிக பிரகாசத்துடன் ஒளியை பிரதிபலிக்குமாம். இதனால் இரவில் வேகமாக நகரும் செயற்கை நட்சத்திரங்கள் உருவாக்கப்பட்டு தொலைநோக்கிகள் மூலம் பார்க்கப்படும் அறிவியல் டேட்டா மற்றும் படங்களை முற்றிலும் சிதைத்துவிடும். சுற்றுச்சூழல் ஆராய்ச்சியாளர்களும் இதேபோல் கவலை கொள்கின்றனர். கோடிக்கணக்கான ஆண்டுகளாக பகல் இரவு சுழற்சிக்கு ஏற்ப பரிணாமமடைந்த உயிரினங்களின் வாழ்க்கையை இது புரட்டி போட்டுவிடும். வலசை போகும் பறவைகள் முதல் இரவு நேர பூச்சிகள் வரை வனவிலங்குகள் இயற்கையான இருளை சார்ந்தே வாழ்கின்றன. இந்த செயற்கை வெளிச்சம் அவற்றின் தூக்க முறைகள், வழிகாணல், உணவு தேடல் மற்றும் இனப்பெருக்கம் போன்ற அத்தியாவசிய செயல்பாடுகளை சிதைத்துவிடும். ஒளி ஒரு குறிப்பிட்ட பகுதியில் வைக்கப்பட்டாலும் அதன் பிரகாசம் சுற்றியுள்ள பகுதிகளில் பரவி பல்லுயிர் அமைப்புகளுக்கு பெரிய அளவில் தீங்கு விளைவிக்கும். ஏற்கனவே அதிகரிக்கும் ஒளி மாசுபாட்டால் பூச்சிகளின் எண்ணிக்கை குறைவதையும் மனிதர்களுக்கு தூக்க கோளாறு ஏற்படுவதையும் நாம் காண்கிறோம். மேலும் ஆயிரக்கணக்கான ஒளி மூலங்களை சேர்ப்பது இந்த பாதிப்புகளை வேகப்படுத்தலாம். Reflect Orbital நிறுவனம் தாங்கள் உருவாக்கும் ஒளி மென்மையானது, நிலவு போன்றது என்றும் தேவையற்ற போது கண்ணாடிகள் திருப்பப்படும் என்றும் உறுதியளிக்கிறது. ஆனால் விஞ்ஞானிகள் இதை ஏற்கவில்லை.
மற்ற செயற்கைக்கோள்களில் ஒளி ஒரு பக்க விளைவுதான். ஆனால் இந்த ப்ராஜெக்டின் முக்கிய நோக்கமே பூமியை ஒளிரச் செய்வதுதான். இது விண்வெளியின் எதிர்கால பயன்பாடுகளுக்கு ஒரு ஆபத்தான முன்னுதாரணத்தை உருவாக்கிவிடுமோ என கேள்வி எழுந்துள்ளது. எனவே இத்திட்டத்தின் முழு அமைப்பை அங்கீகரிப்பதற்கு முன் அதன் தீவிர சுற்றுச்சூழல் பாதிப்புகள் குறித்த கடுமையான ஆய்வுகள் நடத்தப்பட வேண்டும் என்று நிபுணர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். எனவேதான் இனிய இரவு இரவாக இருக்காது என்று கூறினேன். எனவே தற்போது உள்ள காலங்களில் கிடைக்கும் ஓய்வு நேரங்களை நிம்மதியாக ஓய்வெடுத்து அனுபவித்துக் கொள்வோம். வருங்காலங்களில் இதுபோன்ற நிம்மதியான இரவுகள் இருக்குமா என்பது கேள்விக்குறி. நிச்சயமாக இந்த வீடியோ உங்கள் அனைவருக்கும் பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோவை நண்பர்களுக்கு ஷேர் செய்து விடுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நீங்கள் தூக்கம் இல்லாமல் எத்தனை இரவுகள் கழித்தீர்கள்? அதற்கு என்ன காரணம் என்று கமெண்டில் பதிவிடுங்கள்.